நடிகர் ராஜ்கிரண் அவருடைய வளர்ப்பு மகள் அவர்கள் பிரியா அவர்களுடைய திருமணம்ங்கிறது பெற்றோரை மீறி எதிர்ப்போடு நடந்தது. பிறகு அவர் கணவரை பிரிந்து விட்டார். அப்படிங்கும்போது அப்பாவின் பேச்சை மீறி திருமணம் செய்து தவறுங்க.
பெண்களை உலக அறிவோடு உலக அனுபவங்களோடு பெண்களை முதல்ல வளர்க்கணும். இப்போ பிரியாவுடைய வாழ்க்கை அவனுக்கு திருமணம் ஆயிருக்குங்கிற விஷயம் கூட தெரியல. எதில் இப்போ பழக்கம்? ஃபேஸ்புக்கில் பழக்கம். இந்த ஃபேஸ்புக் எப்படி குடும்பம் நடத்தும்? இது போன்ற அபலைகளுடைய வாழ்க்கையை எத்தனை தந்தை ராஜ்கிரண் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. வட இந்தியாவில் பெண்களுக்கு இன்சூரன்ஸே எல்லாம் நிறுத்தி விட்டான். ஏன்? ஹனிமூன் கூட்டிகிட்டு போய் பாம்பை விட்டு கடிக்க விடுறது, ரயிலில் போகும்போது கரெக்டாக பாலத்துக்கு தள்ளி விட்டுறது. யார? பொண்டாட்டிய 50 லட்ச ரூபா இன்சூரன்ஸை வாங்கிட்டு அடுத்த பொண்டாட்டி கட்டிக்குவான். எத்தனை பெண்ணை வேணால் கல்யாணம் பண்ணலாம் ஒரு ஆண், ஒரு பெண் அப்படிலாம் பண்ணவே முடியாது. அவன் கெட்டு போயிட்டான்ருவான் சமூகம். கற்பழிச்சவனையே கொடூரமான காமுகனையே அவனுக்கே அந்த பொண்ணை கட்டி வைக்குது. டெய்லி கற்பழிச்சு சித்திரவதை பண்ணுங்கிறது இது சமூக அமைப்பு.
உங்கள்கிட்ட 10 கோடி ரூபா பணம் கேட்டு 200 சவரன் நகை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டதெல்லாம் அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க.
அடித்து துன்புறுத்துறான், 200 பவுன் நகையை கேட்குறான், 100 கோடி கேட்குறான்னா அந்த பெண் அவனோடு வாழ முடியாது. ராஜ்கிரண் புள்ள வளர்ப்பு புள்ள பிரியா ஏடிஎம் மிஷின் ஒரு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வந்து நிற்கிது. என்னுடைய கணவனுடைய சுண்டி விரல் கூட என் மேலே படலான்னு வந்து நிற்கிது. 200 கோடி ரூபா டௌரியோட. பிரியாவை போல ஒரு கேரளாவில் ஒரு பெண்ணை காமிங்க, பிரியாவை போல ஈழத்தில் ஒரு பெண்ணை காமிங்க. இப்படி ஏமாத்துகிறவனெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. சமூகம் கடுமையான தண்டனை கொடுத்துரும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ராஜ்கிரண் தமிழ் சினிமாவில் மிக புகழ்பெற்ற நடிகர். அவருடைய வளர்ப்பு மகள் அவர்கள் பிரியா அவர்களுடைய திருமணம்ங்கிறது பெற்றோரை மீது எதிர்ப்போடு நடந்தது. பிறகு அவர் கணவரை பிரிந்து விட்டார். அப்படிங்கும்போது சமீபத்தில் ஒரு செய்தி நிறுவனத்திற்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவர்கள் பேசிய வார்த்தைகள்ங்கிறது சற்று ஒரு வழிகளையும் கொடுத்துருக்கு, ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. அப்பாவின் பேச்சை மீறி திருமணம் செய்து தவறுங்கிற மாதிரி அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்களா ஐயா? என்ன நடந்தது அதில்?
இல்லை, அதாவது பெண்களை பொறுத்தவரை பெண்களை உலக அறிவோடு உலக அனுபவங்களோடு பெண்களை முதல்ல வளர்க்கணும். அதுக்கு உதாரணம் கேரளா மலையாளிகள், அடுத்து பிராமணர்கள். 2 பேர் தான் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒருவரோடு திருமணம் செய்வாங்க. தமிழ் பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பொது அறிவு சொல்லிக் கொடுப்பதில்லை. வாழ்க்கையை பற்றிய எந்த அடையாளங்களும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. ஒரு ஆண் கணவன்னா அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையா, அவன் ரவுடியா முடிச்சானா, அவனுடைய பின்னணி என்ன, அதெல்லாம் தெரியல, பார்ப்பதே இல்லை. நீங்கள் இப்போ பிரியாவுடைய வாழ்க்கை அவனுக்கு திருமணம் ஆகிருக்குங்கிற விஷயம் கூட தெரியல. எதில் இப்போ பழக்கம்?
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் பழக்கம். இந்த ஃபேஸ்புக் எப்படி குடும்பம் நடத்தும், எப்படி குழந்தை பிறக்கும், எப்படி உறவினர்களை சேர்த்தும் ஃபேஸ்புக்கு? அப்போது எனக்கு தெரிஞ்சு நிறைய காதல் கல்யாணமே இந்த ஃபேஸ்புக்கில் தான் நடக்குது. இது தமிழ்நாட்டு பெண்கள் மட்டும்தான். இவர்களுக்கு நீங்கள் ஒரு ஆணை பற்றி, ஆணுடைய சுயரூபத்தை பற்றி எந்த விஷயம் தெரியாது. வாழ்க்கை தொலைஞ்சு போன குடும்பம் நிறைய இருக்குது. இதுக்கு ஒரே விஷயம், அடிப்படை அறிவை அனுபவத்தை பெற்றோர்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. சூதுவாதே தெரியாமல் வளர்த்துறாங்க. உலக அறிவு இல்லைன்னா இப்படி தான் அவன் போகணும். நீங்கள் பணம் காய்க்கிற மரமாக தான் ராஜ்கிரனுடைய பிள்ளைய அவன் திட்டம் போட்டு பண்ணுறான். நான் பெரிய குடும்பத்து பெண்களை ஆண்கள் எப்படி விரும்புகிறான்னா, இந்த பொண்ணு கிடைச்சதுன்னா செட்டில் ஆயிடலாம்.
நம்ம செட்டில் ஆயிடலாம். இப்ப அந்த சமயம்
இது இது வந்து அவன் எதை விரும்புகிறான்? கோடிகளை தான் விரும்புகிறான். கோடிகளையும் அந்தஸ்துகளையும் ஆஸ்திகளையும் தான் விரும்புகிறான். அவனோட எப்படி குடும்பம் நடத்த முடியும்? அவனுக்கு எது கண்ணுக்கு தெரிவதெல்லாம் எது? அந்த பெண்ணுடைய ஆஸ்தி, அந்த பெண்ணுடைய பணம், இதுதான் நகை.
நகை.
200 சவரம் வாங்கிட்டு வா, அடித்து கொண்டு போடுறான், எரிச்சிட்றான், தூக்கில் தொங்க விட்டுறான். எத்தனை வழக்கு இருக்குது டௌரி கேஸ். அப்போது பெண்களுக்கு இவன் உன்னைய கடைசி வரைக்கும் காப்பாற்றுவானா, இவன் உனக்கு உண்மை உன்னை உண்மையாகவே உனக்கு அவன் கணவனா, எதுவுமே தெரியாத பெரிய பின்னாடி ஓடி போச்சு. அப்போ அந்த பொண்ணுக்கு வாழ்க்கைன்னு என்னென்ன தெரியல, வாழ்க்கைனா என்னென்ன தெரியல. அப்போது இது போன்ற அபலைகளுடைய வாழ்க்கையை எத்தனை தந்தை ராஜ்கிரண் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, எத்தனை ராஜ்கிரண் மனைவி வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இது அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அந்த பொண்ணுக்கு சமூகத்தை பற்றி எந்த பார்வையுமே இல்லை. ராஜ்கிரண் சொல்லி கொடுத்துருக்கணும், பேப்பரை படி, எத்தனை கொலை நடக்குது, எத்தனை பெண்ணை கட்டி தொங்க விடுறான், எத்தனை பெண்ணை தீயை வச்சு எரிக்கிறான். வட இந்தியாவில் பெண்களுக்கு இன்சூரன்ஸே எல்லாம் நிறுத்தி விட்டான். ஏன்? ஹனிமூன் கூட்டிகிட்டு போய் பாம்பை விட்டு கடிக்க விடுறது, ரயிலில் போகும்போது கரெக்டாக பாலத்துக்கிட்டு தள்ளி விட்டுறது. யாரை? பொண்டாட்டிய.
எவ்வளோ 50 லட்ச ரூபா இன்சூரன்ஸை வாங்கிட்டு அடுத்த முன்னாடி கட்டிக்குவான். இதனால் வட இந்தியாக்களில் இன்சூரன்ஸு பெண்களுக்கே கிடையாது. இப்படி பல விஷயங்களை அந்த பெண்ணுக்கு புரிய வச்சா அது சந்தேகப்படும். அது நீங்கள் ஒரு ஹோட்டலில் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறாங்க. அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு 50 ரூபாயை டிப்ஸாக கொடுக்குறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, 50 ரூபா எடுத்து வச்சுக்கிட்டு 5 ரூபா விற்கிது தட்டில். 5 ரூபா விற்கிது. இது குடும்பம் நீண்ட காலம் நீடிக்கும். ஏன் 50 ரூபா பந்தாவுக்காக வைக்கிறான். அந்த பொண்ணு தன்னை பெருசாக நினைக்கணும்னு நினைக்கிறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, 50 ரூபாய் வைக்காதன்னு எடுத்துகிட்டு 5 ரூபாய்க்கு வைக்கிது. இப்படி பெண்களை பொறுத்தவரை ஆணாதிக்கம் என்பது இதில் அடுத்த கல்யாணம் பண்ணிக்குவான். எத்தனை பெண்ணை வேணால் கல்யாணம் பண்ணலாம் ஒரு ஆண். ஒரு பெண் அப்படிலாம் பண்ணவே முடியாது. அவள் கெட்டு போயிட்டான்ருவான் சமூகம். என்ன ஆகி போச்சு, கெட்டு அழுகி போச்சுன்றுவான். அவள் கெட்டு போயிட்டா, முடிஞ்சு போச்சு. ஒரு பெண்ணுக்கு ஒரு முறை திருமணம் நடந்தால் நம்ம சமூகம் அவளை வாழா வெட்டி ஆக்கிடும். அப்போது வாழ்க்கை எவ்வளோ பெரிய போராட்டம், எத்தனை தூரம் பயணம் செய்ய வேண்டியது. பிரியாவுக்கு ராஜ்கிரனுடைய மனைவியும் அந்த பெண்ணுக்கு உணர்த்தி இருந்தால் முனிஸ்ராஜா பின்னாடி முனி அடிச்சிருக்காது.
இப்போ அன்னைக்கு ஒரு 2 வருடத்துக்கு முன்பு இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது முனிஸ் ராஜா அதெல்லாம் நான் விருப்பப்படல, எனக்கு அவருடைய புகழ் இதெல்லாம் தேவையில்லைங்கும் போது ராஜ்கிரண் தரப்புல வந்து என்னுடைய பேரையும் என்னுடைய புகழையும் அவர் வச்சு அடைஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் அவன் அப்படி பண்றான் அப்படின்னு மனம் உருகி மிகப்பெரிய அளவில் பதிவுகள்லாம் போட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் பேச பொருளாக இருந்தது ஐயா. அன்று ராஜ்கிரண் சொன்னதை போலவே இன்று நடந்தது அப்படிங்கிற மாதிரி அன்று என்ன சொன்னாரோ அதே தான் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இவங்கள்ட்ட 10 கோடி ரூபா பணம் கேட்டு 200 சவரன் நகை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டதெல்லாம் அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது அடித்து துன்புறுத்துகிறான், 200 பவுன் நகையை கேட்குறான், 100 கோடி கேட்குறான்னா அந்த பெண் அவனோடு வாழ முடியாது. நீங்கள் அப்போவே டைவர்ஸ் கேஸு போயிருக்கணும், போய் அப்போவே டைவர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கணும். கற்பழித்தவனையே கொடூரமான அந்த காமுகனையே அவனுக்கே அந்த பொண்ணை கட்டி வைக்கிறது, டெய்லி கற்பழித்து சித்திரவதை பண்ணுங்கிறது இந்த சமூக அமைப்பு. காமுக அவன் சித்துக்கு கொடூர மனநோயாளி ஒரு பெண்ணை கற்பழிச்சிட்டான். நம்ம சமூகம் என்ன பண்ணுது?
அவனை கேட்கலாம் நம்ம.
டெய்லி கற்பழி, அவளை டெய்லி கொல்லு, டெய்லி அவன் மேலே ஆசிட்டை ஊற்று. இது கேரளாவில் இப்படிலாம் பார்க்கவே முடியாது, கர்நாடகாவில் பார்க்க முடியாது, ஆந்திராவில் பார்க்க முடியாது, மகாராஷ்டிராவில் பார்க்க முடியாது, பஞ்சாபில் பார்க்க முடியாது.
அவனுக்கு கடூரமான தண்டனை சமூகம் கொடுக்கும். இங்கே சமூகம் என்ன பண்ணுது? ஒரு நாள் ஏன்டா கற்பழிக்கிற காமுகா, சின்னாதின அவளை சித்திரவதை பண்ண, அவளை உயிர் இருக்க வரைக்கும் அவளை உன்னால் என்ன முடியுமோ பண்ணு. இதுதான் இந்த சமூக அமைப்பு. அப்போ சமூகத்துக்கே அறிவு இல்லை. இந்த சமூகமே ஒரு பண்பட்ட சமூகமே அல்ல. இந்த சமூகம் சிந்திப்பதை நிறுத்தி 1000 வருஷம் ஆச்சு. நான் நிறைய பேரை பார்க்குறேன், அதாவது அப்பனுக்கு அறிவு இருந்தால் தான் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பான், பிள்ளைக்கு அறிவு இருந்தால் தான் அடுத்த ஜெனரேஷன் சொல்லிக் கொடுப்பான். நான் ஒரு காட்சி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தேன். ரயிலுக்கு வர்றான், கையில் அந்த அம்மா ஒரு குழந்தைய வச்சுருக்கு, ஒன்று தோளில் உட்காந்துருக்கு. அவன் போதையில் தள்ளாடி தள்ளாடி வர்றான். அங்கே ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிற கூட்டம் பூரா அப்படியே அந்த குடும்பத்து மேலே கண்ணை மொய்க்குது. அவனால் நடக்கவே முடியல. எப்படி நடக்கிறான்? இப்படி ஒரு ஸ்டெப்பு, அப்படி ஒரு ஸ்டெப்பு, இப்படி ஒரு ஸ்டெப்பு. மனைவி ரெண்டு குழந்தைகளை தோளில் ஒன்று வச்சுருக்கா, இடுப்பில் ஒன்று வச்சுருக்கா, புருஷனை கைத்தாங்களாக பிடிச்சிட்டு வர்றான். இப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பு தமிழ் சமூக அமைப்பு தாங்க, உலகத்தில் எங்கேயுமே இல்லை. இந்த திராவிட இயக்கம் 50 ஆண்டு காலமாக இந்த சமூகத்தினுடைய வேரில் அமிலத்தை ஊற்றியிருக்கான். இதே போல் இன்னொரு சம்பவம், ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, ஒரு தாய், 20 உட்காரு வர்றன்ட்டு போனவன் வரவே இல்லை. அதுக்கு பசி குழந்தை அழுகுது. இந்த கூத்தெல்லாம் தமிழ்நாட்டில் தாங்க பார்க்க முடியும். பிரியாவை போல, முனிஸ் ராஜாவை போல ஆட்கள் தான் பார்க்க முடியும். இந்த குழந்தை அவன் பிச்சை எடுக்க செத்து போலாமான்னு நிற்கிறான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். பிச்சை எடுக்கிறதா, இந்த 3 குழந்தைகளை கூட்டிட்டு போய் ரயிலில் விழுகிறதான்னு அவ யோசிச்சுட்டு இருக்கா. ஒரு தாழ்வாரத்தில் பாதி வெயில் பாதி நிழலில் உட்காந்துருக்கா. அந்த பெண்ணை எப்படி பெற்று வளர்த்தி ஆளாக்கி பெற்றோர்கள் இவன்கிட்ட பிடிச்சி கொடுப்பாங்க. அப்போது இந்த சமூகம் சிக்கி சீரழிஞ்சு சின்னாவனமாக போயிடுச்சு. அதனுடைய விளைவு தான் பிரியாவும் முனிஸ்ராஜாவும். பிரியாவை போல ஒரு கேரளாவில் ஒரு பெண்ணை காமிங்க, பிரியாவை போல ஈழத்தில் ஒரு பெண்ணை காமிங்க. இப்படி ஏமாத்துகிறவனெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. சமூகம் கடுமையான தண்டனை கொடுத்துரும். இங்கே முனிஸ் ராஜா பிரியா விட்டுட்டு நாளைக்கு பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான். ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவன் நீங்கள் அந்த பொண்ணை ஏமாத்தா தாலி கூட கட்ட முடியாதுங்கிறான்.
தாலி கூட கட்ட முடியாது, கோயிலில் கூட கல்யாணம் பண்ண முடியாது. அந்த குடும்பம் பூரா ஒத்துழைக்குது. அப்போ இவள் ஒரு ஏடிஎம் மிஷின். ராஜ்கிரண் புள்ள, வளர்ப்பு புள்ள பிரியா ஏடிஎம் மிஷின். 1 லட்ச ரூபா ஒன்று வீட்டில் கொடுத்துட்டு போகிறாங்க. அம்மா 50,000 மளிகை சாமான், 50,000 ரூபா தண்ணி அடிக்கிறதுக்கு பணம் ஆகுது. இவளை வைத்துட்டு இவளுக்கு நல்ல வாழ்க்கை இல்லை, இவளுக்கு குழந்தை இருக்காது, அவளோடு அவன் சந்தோஷம் வாழவே மாட்டான். பணம் காய்க்கிற மரமாக எப்போ இன்னும் 25 வருஷம் வச்சுட்டு அடித்து விரட்டி விட்டுருவான். இல்லைன்னா இவளை வைத்து ராஜ்கிரண் ஏதாவது பணம் விரட்டி வாங்க முடியுமா? புத்திசாலித்தனம் அவனிடமிருந்து முதல்ல அவனுக்கு கல்யாணம் ஆகி ரிஜிஸ்டர் ஆகி முதல் மனைவி எங்கே என்ன சித்திரவதைப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியல. அவளை எப்படி இவன் அவள் உயிருக்கு தப்பி ஓடுனான்னு தெரியல. முனீஸ் ராஜாட்டிருந்து அவன் முதல் மனைவி எப்படி தப்பி ஓடுனா, எங்கே ஓடுனா, எங்கே இருக்கா, இல்லை கொண்டு விட்டானா, என்ன நடந்ததுன்னே தெரியல. இப்போ ரெண்டாவது பிரியா, அவளுடைய கண்ணீர் கதை, சோக கதை என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் மீடியாக்கள். அதோட முனீஸ் ராஜா கதை முடிஞ்சிடும். இது போன்ற எத்தனை பெண்கள் உடைய வாழ்க்கையில் அந்த முனீஸ் ராஜா விளையாண்டுட்டு இருக்கான் என்பதை இப்போ ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் வசதியான பெண்களை தேடுவதை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வேலையாக வச்சுருக்கானுங்க பல பேர். நீதிமன்றமும் தண்டிப்பதில்லை, காவல்துறையும் தண்டிப்பதில்லை, கண்டிப்பதில்லை.
இந்த சமூகமும் தண்டிப்பதில்லை, யாரும் கண்டிக்கல, அது நடந்துக்கிட்டே இருக்க போகுது.
அப்போ யார் கண்டிப்பது? இப்படி நடந்துட்டு தான் இருக்குது. இதை பெண்களை நீங்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அந்த பெண்ணுடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா முனிஸ் ராஜாட்ட பிரியா ஏமாந்தே இருக்காது, ஏமாந்தே இருக்காது. ஒன்றுமே தெரியல அதுக்கு. அப்பாவை போல, அம்மாவை போல, அண்ணனை போல கணவன் இருப்பான்னு நினைக்குது. இருக்க மாட்டான். கொடூரமான ஆளாக இருப்பான், கொடூரமான மனநோயாளியாக இருப்பான். அப்போது அவனிடம் தன்னுடைய வாழ்க்கை ஒப்படைத்தால், தன்னுடைய வாழ்க்கை இப்போ யாருக்குரிய அந்த அம்மாவுக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு?
2 வருடம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய குடும்பம், 200 கோடி ரூபாய் டௌரி. எவ்வளவு?
200 கோடி.
200 கோடி ரூபாய், பிரபலமான குடும்பம். அந்த கல்யாணத்துக்கு நானே போயிருந்தேன். ஒரு வருஷம் கழித்து அந்த பொண்ணு வந்து நிற்கிது. என்னுடைய கணவனுடைய சுண்டி விரல் கூட என் மேலே படலான்னு வந்து நிற்கிது. 200 கோடி ரூபாய் டௌரியோட. அப்போ சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் ஒரு ஆண் எப்படிப்பட்டவன் என்கின்ற ஒரு பார்வை எந்த குடும்பத்துக்கும் எந்த பெண்ணுக்கும் தெரிந்து கொள்வதே இல்லை. அப்போது இது போன்ற அபலைகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். இந்த விழிப்புணர்வு என்னைக்கு வருதோ, மலையாளியைப் போல, வங்காளியைப் போல, பஞ்சாபியைப் போல, இது போன்ற ஒரு செய்தி இருக்கான்னு பாருங்கள். கேரளாவில் சித்திரவதை பண்ணான், அடித்தான், உதைச்சான், பணம் வாங்கிட்டு சொன்னான், இப்படி ஏதாவது ஒரு செய்தி இருக்கான்னு கேரளா பத்திரிக்கை பூரா இப்போ புரட்டி பாருங்கள், செய்தியே இருக்காது. என்ன காரணம்? அங்கே பூரா எல்லாம் படித்தவர்கள். சமூகம் எப்படி இருக்குது, சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன, சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிற எல்லா விஷயமும் அத்துப்படி அந்த குடும்பம் சொல்லி கொடுத்துரும். அந்த பெண்ணுக்கு குடும்பம் சொல்லி கொடுத்துரும். ராஜ்கிரனுடைய மனைவியும் பிரியாவுக்கு சொல்லி கொடுக்காத விளைவு தான் அந்த பொண்ணை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் முனிஸ் ராஜாவை நம்பி 2 வருட கால சித்திரவதைப்படுத்த பல பிரியாக்கள், பல முனிஸ் ராஜாக்கள் ஏமாற்றி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய பொறுப்பு அரசுக்கு கிடையாது.
சமூகத்துக்கு இப்போ முனிஸ் ராஜாவால் ஏமாற்றப்பட்ட பிரியா அந்த பேசிய வீடியோ பார்க்கும் பொழுது என்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்கிற மாதிரி நான் அந்த பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு மாதிரி கண்ணீர் வரும் செய்தியாக இருக்கிறது. ராஜ்கிரண் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது அவருக்கும் வேணா வளர்ப்பு மகளாக இருந்தாலும் அவர் அன்றே ரொம்ப பதிவிட்டிருந்தார் ஐயா. ஸோ இது போன்ற பல பிரியாக்கள் இங்கே இருக்க தான் செய்கிறார்கள், பல முனிஸ் ராஜாக்கள் இருக்க தான் செய்கிறார்கள். அப்படிங்கும்போது சமூகம் தான் மாற வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.